இடியப்ப மாவு மிஞ்சிட்டா இது மாதிரி செய்து பாருங்கள். இதுக்காக தனியாக மாவு ப்ரிப்பேர் பண்ணணும்னு தேவையில்லை. அது மாதிரி முட்டைக்கு மஞ்சள் கரு வந்து ட்ரை ஸ்கின் உள்ள ஆளே நிறைய சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. நானே இது வந்து எடுத்துக்கிறதே இல்லை. ஸோ இந்த ஸ்நாக்ஸ் செய்து சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவும் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இடியப்ப மாவும் இருந்துச்சு. அதில் கொஞ்சம் பீட்ரூட் சாறு எடுத்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கீ சேர்த்து நல்லா சாஃப்டாக்கி வச்சுட்டேன். இது மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு பாலித்தீன் கவர் வச்சு இது மாதிரி தட்டி எடுத்துட்டா கிண்ண மாதிரி. அப்புறம் முட்டை அவிச்சு வச்சுருந்தேன். அதில் 2 teaspoon chilli powder, pepper powder, salt, அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கீறி வச்சுருந்த முட்டையில் இந்த பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்கேன். அதே முட்டையும் வச்சு இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் வந்து டோட்டலாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே இது எல்லாத்தையும் இது மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ப்ரௌனிஸாக பொரித்து எடுத்துட்டா செம்ம எம்மியாக இருக்கும். இது கூட கருப்பு கவுனி கூழும் நல்லா இருந்துச்சு. பீட்ரூட் சாறு எடுக்கிறதுனால இது ஒரு பிங்க் கலரில் இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.